தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத்திலுள்ள ஒரு தேசிய மய வங்கி கிளையில் கல்விக் கடன் வழங்க லஞ்சம் வாங்கியதாக பதிவான வழக்கில் வங்கியின் பகுதி நேர ஊழியராக பணிபுரிந்தவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. முதலமைச்சர் மு க stalin இன் வீட்டை முற்றுகையிட பாஜக மாநில தலைவர் annamalai வந்து பார்க்கட்டும், என்ன நடக்கும் என்பதை அப்புறம் பார்க்கலாம் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். அத்துடன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாற்றுக் கட்சி நடத்தும் மாநிலங்களை பழிவாங்க மாட்டோம் என பாஜகவினர் கூறினர். ஆனால் பாஜக ஆளாத மாநிலங்களில் பழிவாங்கும் நோக்கத்துடன் அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக மாற்றுக் கட்சிகளின் ஆட்சிக்கு தொல்லை தந்து வருகிறது மத்திய அரசு. அமலாக்கத்துறையை கேடயமாக பாஜக பயன்படுத்தி வருகிறது. அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளை ஏவி பாஜக அரசு பழிவாங்குகிறது. அமலாக்கத்துறை அச்சுறுத்தலால் பாஜகவில் சேருவோர் மீதான வழக்குகள் வாபஸ் பெறப்படுகின்றன. மாற்றுக் கட்சியில் இருந்தபோது அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு ஆளானவர்கள் பாஜகவில் சேர்ந்ததும் வழக்கு முடிக்கப்படுகிறது. ஊழல் செய்தவர்கள் பாஜகவில் இணைந்ததும் புனிதர்களாகி விடுகின்றனர். அமலாக்கத்துறையில் இருப்பவர்கள் எல்லாம் யோக்கியர்கள் அல்ல. அமலாக்கத்துறை அதிகாரிகளே லஞ்சம் வாங்கி கைதாகின்றனர். அவர்கள் ஒன்றும் உத்தமர்கள் அல்ல. தமிழகத்தின் நலன்களுக்கு மத்திய அரசு நிதி தர மறுக்கிறது. அதற்காக பாஜகவினர் போராட முன்வரவில்லை. மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மூன்றாயிரம் கோடி ரூபாய் நிதியை பாஜக அரசு தர மறுக்கிறது. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயை விடுவிக்காமல் மத்திய அரசு மறுத்து வருகிறது. தமிழகத்திலும் டெல்லி பாணியில் அரசியல் செய்யலாம் என பாஜக கனவு காண்கிறது. அது ஒருபோதும் நிறைவேறாது. அனுமதியின்றி போராட போகிறவர்களை முன்னெச்சரிக்கையாக கைது செய்வது தவறு இல்லை. முதல்வர் வீட்டை முற்றுகையிட annamalai வந்து பார்க்கட்டும், என்ன நடக்கும் என்பதை அப்புறம் பார்க்கலாம். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலுக்கு ஏதேனும் ஆதாரங்கள் உள்ளனவா? எந்த தவறுக்கும் முதலமைச்சர் இடம் கொடுக்க மாட்டார். யார் மீது என்ன குற்றச்சாட்டு வேண்டுமானாலும் கூறலாம். அது ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். சென்னை விமான நிலைய வளாகத்தில் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்துள்ளது. குறிப்பாக சர்வதேச வருகை முனைய ஏ ஃபைவ் நுழைவாயில் பகுதியில் உடைமைகளுடன் வரும் பயணியரை விடாமல் துரத்துகின்றன. இதனால் பயணியர் முகம் சுளிக்கும் நிலை ஏற்படுகிறது. நாய்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தாமல் சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இது குறித்து பயணியர் கூறும்போது, சர்வதேச முனைய வளாகங்கள் மற்றும் விமான நிலைய மெட்ரோ பின்புறத்தில் நாய்கள் அதிகமாக சுற்றித் திரிகின்றன. உடைமைகள் எடுத்து வரும் போது நாய்கள் தொடர்ந்து துரத்துகின்றன.
டிராலி தள்ளிக்கொண்டு செல்ல முடியாமல் பதற்றத்தில் தடுமாறி விழுந்து காயம் ஏற்படுகிறது. குறிப்பாக முதியவர்கள் அதிகம் பயப்படுகின்றனர். ஆக்ரோஷமாக திரியும் நாய்களை பார்க்கவே பயமாக இருக்கிறது. நாய்கள் தொல்லையை அதிகாரிகள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று பயணியர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொழில் போட்டி, முன்விரோதம் உள்ளிட்ட காரணங்களால் ரவுடிகள் பழி தீர்க்கும் படலம் சென்னையில் தொடர்கதையாகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் நேற்று இரட்டை கொலை நடந்துள்ளது. ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து பனிரண்டு கொலைகள் நடந்துள்ளதால் சென்னை தமிழகத்தின் தலைநகரமா அல்லது கொலைகளின் நகரமா என்ற பீதி மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. பெரும்பாலும் தொழில் போட்டி மற்றும் முன்விரோதம் காரணமாக ரவுடிகள் தங்களின் கதைகளை முடித்துக் கொள்கின்றனர். பகைமை ரவுடிகளின் அடுத்தடுத்த செயல்பாடுகள் குறித்து கண்காணிக்க வேண்டிய போலீசார் அப்பணியை முறையாக செய்யாமல் கோட்டை விடுவதால் சென்னை கொலை நகரமாக மாறி வருகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திமுக கேடு தரும் என்று அக்கட்சியின் எம்பி கனிமொழி மற்றும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆகியோர் பேசிய வீடியோவை தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ளார். annamalai தனது சமூக வலைதள பதிவில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மதுவினால் ஏற்படும் சீரழிவு காரணமாக இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் கொண்ட மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் இங்கு ஒவ்வொரு நாளும் குடிப்பழக்கம் அதிகரித்துக் கொண்டே போகிறது என்று ஒருபுறம் திமுக எம்பி கனிமொழி பேசும் வீடியோ அன்று என்று தலைப்பிட்டு இணைக்கப்பட்டுள்ளது. அவரின் வீடியோ அருகிலேயே நேற்றைய தினம் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசிய வீடியோவின் ஒரு பகுதி சேர்க்கப்பட்டுள்ளது. அதில் கனிமொழியின் பேச்சுக்கு நேரெதிராக அவர் பேசும் காட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் அமைச்சர் ரகுபதி பேசும்போது, இளம் விதவைகள் அதிகரிக்கிறார்கள் என்றால் அதற்கு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. அரசாங்கம் எந்த பொறுப்பும் கிடையாது. அவர்கள் என்ன காரணம் என்று சொன்னால் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். டாஸ்மாக்கால் செத்து போனார்கள் என்று கிராமங்களில் கூட சொல்லவில்லை. அதில் ஏன் நீங்கள் இளம் விதவைகள் என்று சொல்கின்றீர்கள்? டாஸ்மாக்கில் குடித்து ஒரு இளைஞன் இறந்துவிட்டான் என்று எந்த கிராமத்தில் இருந்து உங்களுக்கு புகார் வந்தது என்று கூறியுள்ளார். இவ்விரண்டு வீடியோக்களையும் ஒன்றாக இணைத்து ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பின் ஒரு பேச்சு, திமுக கேடு தரும் என்று annamalai பதிவிட்டுள்ளார். அவரின் இந்த பதிவை சமூக வலைதளத்தில் பலரும் பகிர்ந்து வருகின்றனர். முன்னூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பங்குச்சந்தை மோசடி வழக்கில் அதானி நிறுவனத்தின் அதிபர் கௌதம் அதானி, நிர்வாக இயக்குநர் ராஜேஷ் அதானி ஆகியோரை விடுவித்து மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.